எடப்பாடி பழனிசாமி இப்போ வசமாக மாட்டிக்கிட்டார். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, கூட்டணியை வையுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த நெருக்கடியில் எடப்பாடி பழனிசாமி இப்போ மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. நம்ம அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்தே ரொம்ப திணறி போய் தான் இருக்கார். யார்கிட்டையும் வந்து சரியாக பேசுகிறது கூட இல்லையாம்மா. இப்போ அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே ரொம்ப நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா இப்போ. அப்போ ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் நீங்கள் கூட்டணி வைக்காதீங்க, கூட்டணி வச்சிங்கன்னா இது நமக்கு தான் பெரிய ஆபத்து, இது தேவையில்லாத வேலையை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கூட்டணிலாம் வேணுங்க, கூட்டணி இருந்தால் தாங்க நாளைக்கு வந்து ஜெயிக்க முடியும், எந்த இதுவுமே கூட்டணி இல்லாமல் நம்ம எப்படிங்க வந்து தேர்தலை சந்திக்கிறது அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதுக்குங்க நீங்கள் பிஜேபியிடம் கூட்டணி வைக்கிறீங்க, பிஜேபி நமக்கு தேவையே இல்லை, பிஜேபி இருந்ததுனால நம்ம வந்து ஜெயிச்சிருக்கிறோமா, நம்ம வந்து எத்தனை தொகுதி நம்ம வந்து அப்படி ஜெயிச்சிட போகிறோம், நம்ம தனிச்சு நின்றாலே ஓரளவு நம்ம தொகுதியை பிடிக்கலாம். ஆனால் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்கள இழுத்துக்கிட்டு மறுபடியும் அவங்களோட ஒரு பிரச்சாரத்துக்கு போய்க்கிட்டு இப்படி இருந்தோம்னா நம்ம எப்படி கூட்டணி நம்ம வந்து வெற்றி பெறுறது, நம்ம எப்படி நம்ம ஆட்சி அமைக்கிறது, அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்களாமா, ஓபிஎஸ் வந்து எப்படியாவது கட்சிக்குள்ளே இணைச்சிக்கிடுவோம் அப்படிங்கன்னு அந்த பேச்சும் இங்கேயே அடிபடுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பாவம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறார். யார்கிட்டையும் என்னமும் எதுவும் சொல்ல முடியாமல் இருக்கிறார். பிஜேபி கூட்டணி வேணும்னு சொன்னவங்க பூரா யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் வழக்குன்னு சிக்கினவங்க தான். எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அப்புறம் வந்து இந்த விஜயகுமார், அந்த இப்படி ஆள், இந்த காமராஜ், இப்படி ஆட்கள்லாம் அந்த வருமான வரித்துறையில் அந்த இடி ரைடில் சிக்கினாங்கள பார்த்தீங்களா, அவங்க பூராமே பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து நமக்கு வேணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் அந்த அந்த வழக்குகள்லாம் எதுலையும் சிக்காத ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் பிஜேபியோட கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமாக இருக்கிறாங்களாமா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படியே யோசிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கார், யாருக்கும் பதில் சொல்ல முடியாமல் இருக்காராமா. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ கூட்டணி விட்டு விலகிட்டாருன்னு வச்சுக்கேன், பாவம் அவர் மாட்டிக்கிடுவார். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி மட்டும் பிஜேபி கூட்டணியிலேருந்து விலகிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து இப்போ வழக்குகள்லாம் வந்து நிறைய இருக்குல்ல. இப்போ எஃப்ஐஆர் மட்டும் போட்டுட்டாங்க அப்படின்னா டக்குன்னு தூக்கி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இப்போ அதை வச்சு தான் மிரட்டிக்கிட்டு இருக்குது இப்போ பிஜேபி. இப்போ வந்து சம்பந்திகள் மீது இருக்க வழக்கெல்லாம் இருக்கட்டும், இப்போ மகன் மீது இருக்க வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ எஃப்ஐஆர் வந்து ஃபைல் ஆகலை, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா என்னாகும், சோலி முடிஞ்சுச்சு. அந்த முன்னாள் அமைச்சர்கள் மீதுலாம் வந்து ஏகப்பட்ட ரைடுலாம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த இது லஞ்ச ஒழிப்புத்துறையும் ரைடு நடத்தியிருக்கு, எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. இதுலேருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வழியே இல்லை. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சு தான் ஆகணும். அதில் என்ன பேச்செல்லாம் அடிபடுதாமா, கூட்டணி வைக்கிறோம், பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க வச்சுக்கேன். இப்போ நமக்கு தேவையான தொகுதியை பூராமே வந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க.
இப்போ எந்தெந்த தொகுதியெல்லாம் வந்து நம்ம வந்து பலமாக இருக்கிறோமோ அந்த தொகுதியை பூரா பிஜேபி வந்து கேட்பாங்க. கேட்டால் நம்ம கொடுக்காம இருக்கவும் முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வரும். இப்படியெல்லாம் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து உருவாக்கிட்டே தான் இருக்குமே தவிர இப்போ அவங்களால வந்து நம்ம எதுவும் ஜெயிக்க போகிறோமா இந்த இடத்துலையும்? இப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கா? அதெல்லாம் இல்லை இல்லை. இப்போ அவங்களோட எதுக்கு நம்ம போய் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே வந்து ரொம்ப அந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட அந்த அளவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்களாமா. எடப்பாடி பழனிசாமி தான் யோசிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது. நம்ம வந்து பிஜேபியை பகைச்சிக்கிட்டோம்னா நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருக்க முடியாதோ அப்படிங்கிற பயம் அவர்கிட்ட இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது தானே அவர் வந்து அந்த சின்ன சின்ன அந்த இடைக்கால தீர்ப்புகள்லாம் வாங்கினார். இப்போ பிஜேபி வந்து நம்ம கூட்டணி விட்டு கழட்டி விட்டோம்னா இரட்டை இலை சின்னம் நம்மள்ட்ட கிடைக்காம போயிருமோங்கிற அப்படிங்கிற பயமும் அவர்கிட்ட வந்து இருக்குது. இப்போ காசு பணம் நிறைய செலவு பண்ணிட்டார் இல்லையா, கொஞ்சம் காசாக செலவு பண்ணிக்காரு. இப்போ வந்து செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், அந்த எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் காசெல்லாம் அள்ளி விட்டெறிஞ்சிருக்காரு. அந்த விட்டெறிஞ்ச காசுகளுக்கெல்லாம் வந்து ஒரு பலன் என்ன அப்படின்னா இப்போ எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து பொதுச் செயலாளர்னு சொல்கிறாங்க. இப்போ அதுதான் இங்கே நடக்குது. நம்ம கொடுத்த காசுக்கு நம்மளை பொதுச் செயலாளர்னு சொல்லி கூவுறாங்க அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு நடத்துனாங்கல்ல, அந்த ப்ரெஸ் மீட்டில் ஜெயக்குமாரை கூப்பிட்டு போகலன்னு நல்லாவே தெரியும். இங்கே நம்ம ஆர்பி உதயகுமாரை கூட்டிகிட்டு போயிட்டு மேடையில் ஏற்றாமல் கீழே இறக்கி விட்டது நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். அப்போ அமித்ஷா வந்து ஒரு விருந்து மாதிரி வச்சார் எடப்பாடி பழனிசாமி வீட்டில், ஜெயக்குமார் வந்து கலந்துக்கிறல. இப்போ ராஜ்யசபா சீட்டு வேறு இப்போ ஜெயக்குமாருக்கு கொடுக்குறா இருந்தது, அதுவுமே வந்து கொடுக்கல. இப்போ ஏகப்பட்ட குழப்பத்திலையும் நெருக்கடியிலையும் இப்போ எடப்பாடி பழனிசாமி உட்காந்துட்டு இருக்காரு. ஒருவேளை அதிமுக ஒருங்கிணைந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் வந்துடுவார் போல. இப்போ அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி ப்ரெஸ் மீட்டு வச்சாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் ஹிந்தி தெரியாது, ஓகே. இப்போ அவர் ஹிந்தியை வந்து அமித்ஷா பேசுகிறத ஸ்ரீராம் வந்து மொழிபெயர்க்கிறாரு. அப்படி மொழிபெயர்க்கும் போது ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது சட்டசபை தேர்தலில் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ அமித்ஷா வந்து வந்தாங்க இல்லையா தமிழ்நாட்டுக்கு, அப்பவும் வந்து அதை அவரது அதை தான் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறார். ஏற்கனவே சொல்லிட்டு போனதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் வாட்டில் ஒரு இதை வந்து பேசி உங்களுடைய நியூஸை வந்து பரபரப்புக்காக அதெல்லாம் கொண்டு போகாதீங்க அப்படிலாம் வந்து செய்தியாளர் சந்திப்பாக சொன்னார். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ அமித்ஷா வந்து அவங்க அந்த பிஜேபியினுடைய அந்த இது மீட்டிங்கில் வந்து பேசுகிறாரு. பேசும்போது தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு போயிறாரு. ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி எதுவுமே வந்து சொல்லலை. இப்போ அதுக்கு மறுப்பு தெரிவித்தவர், ஆனால் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும்ல. அதிமுக திமுகனாலே நமக்கு நல்லாவே தெரியும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது. இப்போ திமுக வந்து ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சீட்டை வச்சுட்டு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டே நடத்தி முடித்தாங்க. அப்போ காங்கிரஸ் எவ்வளோதான் ஃபைட் பண்ணி பார்த்தாங்க, எங்களுக்கும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தீங்க அப்படின்னா மத்தியில் திமுகவை நம்பி தான் காங்கிரஸ் வந்து ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் அங்கேயே வாபஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிவிட்டு காங்கிரஸை மிரட்டிட்டாங்க. அதனால காங்கிரஸ் கம்முன்னு இருந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து திமுகவும் வந்து ஒரு பலமான கூட்டணியில் இருக்குது, அவங்க ஜெயிச்சு வர்றாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ திமுகவும் ஒரு குறைந்த எண்ணிக்கையில் வந்து சட்டசபையில் இருந்தாங்க, ஒரு ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்களும் வந்து எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு சொன்னாலும் திமுக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. கூட்டணியில் இருங்க, வெற்றி பெறுவோம், ஆனால் ஆட்சி வந்து நாங்கள் தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இருந்த காலத்தில் அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க அப்படின்னு வந்து தெளிவாக இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு தகுதியான ஆளுமை எடப்பாடி பழனிசாமி கிடையாது. இப்போ வந்து அமித்ஷா வந்து பேசிட்டு போனதுக்கு எந்த ரியாக்ஷன் இல்லையே, எந்த விதமான ஒரு பதிலுமே வந்து கொடுக்கலையே. அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது அதை கூட சொல்லவே இல்லையே. அப்போ அவர் கூட்டணி ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறாரா? அப்போ அந்த கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாதான் இங்கே வந்து அவர் தப்பிக்க முடியும், எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியும். அது எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிற அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் அந்த ஊழல் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க தப்பிக்க முடியும். இல்லை அப்படின்னா இங்கே எல்லாத்துக்கும் சோலி முடிஞ்சு. அப்போ அமித்ஷா வந்து ரெண்டாவது முறையாக தமிழகம் வரும்போது இந்த கூட்டணி ஆட்சின்னு சொன்னதை எடப்பாடி பழனிசாமி மறுத்து பேசவே இல்லை. ஆமான்னு ஒத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டார். ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து சொன்னோம் இல்லையா, அது நிதர்சனமான உண்மை. இதுதான். எடப்பாடி பழனிசாமினால பிஜேபி விட்டு வெளியில் எங்கேயும் போகவே முடியாது, வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு. இப்போ அதிமுக நல்லா ஜெயிக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குங்க பார்த்தீங்களா, அதை பூரா கண்டிப்பாக பிஜேபி வந்து கேட்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒரு குறிப்பிட்ட இடங்களை பிடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், பிஜேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சீட்டுக்கு மேலே கேட்குறாங்க, அவங்க ஒரு முப்பது சீட்டை ஜெயிச்சிட்டாங்க. இப்போ பிஜேபியினுடைய தயவில் தான் அங்கே வந்து ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்க. கண்டிப்பாக பிஜேபி என்ன சொல்லுவாங்க, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடு, எங்களுக்கு நாலு அமைச்சர் பதவி கொடு, அப்போ தான் உங்களுக்கு ஆதரவு தருவோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஏற்படும் கண்டிப்பாக. மகாராஷ்டிராவுடைய நிகழ்வை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அது மாதிரி தான் வந்து இங்கே தமிழ்நாட்டிலையும் நடக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு வந்து இருக்கார். இப்போ அண்ணாமலை பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து இப்போ கூ தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்லி அண்ணாமலை பேசியிருந்தாருன்னா உடனே எடப்பாடி பழனிசாமி மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிருப்பார். என்னங்க இது கூட்டணி தர்மத்துக்கு மீறினதாக இருக்குது, இப்படி இருந்தால் இவரோட நாங்கள் எப்படிங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறது, இவரோடு இவரோடு இப்படி இருந்தால் நாங்கள் எப்படிங்க வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் போகுது, இதெல்லாம் நல்லா இருக்காதுங்க, நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில் வர்றாங்க அப்படின்னு பேசியிருப்பார் எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கி அமித்ஷா பேசணுன்னா வாயை மூடிட்டு மௌனமாக இருக்கார். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ரியாக்ட் பண்ணியே ஆகணும். தமிழகத்தை பொறுத்தளவில் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது. மாநிலத்தில் வந்து சுயாட்சி தான், மத்தியில் வந்து கூட்டாட்சி. இப்போ மாநிலத்திலையும் வந்து கூட்டாட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தகுந்த மாதிரி ஜால்ரா போடுற மாதிரி தான் தெரியுது. ஆக மொத்தம் நம்ம ஆரம்பத்தில் பேசிட்டு இருந்த மாதிரி தான். இப்போ எப்படியும் போய் அதிமுகவுடைய வாக்குகளை பூரா பிஜேபி கொண்டு போய் கொஞ்சம் சேர்ப்பார், திமுக கொண்டு போய் சேர்ப்பார். கடைசி வரைக்கும் இவர் ஒரு பத்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ எம்எல்ஏவாக இருக்கிறவங்க பூராமே வந்து ரொம்ப எடப்பாடி பழனிசாமி மேலே ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. எங்கடா நம்ம தொகுதி இப்போ பிடுங்கி வந்து இப்போ பிஜேபிகிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா தென் மாவட்டங்களை வந்து குறி வைக்கிறாங்க பிஜேபி. தென் மாவட்டங்களில் வந்து நம்ம வாக்குகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தென் மாவட்டங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அங்கே முக்குளத்தூருடைய வாக்கு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அந்த முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்காகத்தான் இங்கே இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து தலைவராக வந்து போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரனை பிஜேபி தலைவராக போட்டதுனால அங்கே முக்குலத்தோர் வாக்குகள்லாம் பிஜேபிக்கு வராது. இப்போ கூட அமித்ஷா வந்து பேசிட்டு போனார், நான் வந்து மதுரையினுடைய கதாநாயகன் பசும்பொன் ஐயாவை வந்து வணங்கி என் உரையை துறங்குகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். பசும்பொன் ஐயா பேரை சொல்லிட்டு உடனே ஓட்டு போட்டுருவாங்களா? போடவும் மாட்டாங்க. அதிமுக பொறுத்தளவு என்ன நடக்குது தெரியுமா? பிஜேபியினுடைய வாயில வசமாக மாட்டிக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த மாட்டி அந்த உள்ளே இருந்து வெளியில் தலையை எடுக்க அவரால் முடியலை. இன்னொரு தடவை கூட்டணியிலேருந்து பிரிஞ்சோம்னா நம்ம பேர் இதை விட கெட்டு போகுமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குழப்பத்திலேயே மனுஷன் சுற்றிட்டு திர்றாரு. பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் பூராமே சரியான ஒரு நெருக்கடியை வந்து கொடுக்குறாங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம். இதில் பாதி பேர்த்துக்கு பிடிக்கல. பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சது பாதி பேர்த்துக்கு பிடிக்கல. இதில் ஊழல் செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே பிஜேபியை ஆதரிக்கிறாங்க. எதுலேயுமே அகப்படாமல் தனியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பூரா பிஜேபியை எதுக்குறாங்க. இதுக்கு ரெண்டுக்கும் மாட்டிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த முழிச்சுக்கிட்டு கிடக்காரு. இதெல்லாம் தேவையா எடப்பாடி பழனிசாமிக்கு? இதெல்லாம் தேவையா? இந்த நெருக்கடியை உங்களுக்கு எதுக்கு? பேசாமல் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு வாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி நம்ம வந்து தேர்தலை சந்திப்போம், நம்ம யார் தயவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் போகலாம்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? ஓபிஎஸ் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து பிஜேபிகிட்ட போய் அதிமுக அடகு வச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். ஓபிஎஸ் வந்து தான் நம்மளை வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க நிர்பந்திக்கிறாரு அப்படின்ட்டு. இப்போ யார் நிர்பந்தத்தின் அடிப்படையில் போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சார்? இப்போ எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கிற வழக்கு தான். அந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு முடியலை. அந்த முடியாத பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிஜேபி நெருக்கடியை கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடிக்கு தாங்க முடியாமல் இன்றைக்கி போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு. இந்த இந்த கூட்டணி வச்சது ஒரு சிலருக்கு பிடிக்கல, ஒரு சிலருக்கு பிடிக்குது. பிஜேபியை நம்பி இருக்கிறவங்க அப்படின்னா இந்த கொங்கு மண்டலத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பூரா பிஜேபியை பிடிக்கும். மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு பிஜேபி வந்து பிடிக்காது. குறிப்பாக சொல்லப்போனால் ஊழல் பண்ணவங்களுக்கு பிஜேபி பிடிக்கும். ஏன்னா வழக்கு வந்து தப்பிக்கணும், நம்மளை ஏதாவது கேஸு கீஸை போட்டு வழக்கை போட்டு நம்மளை கொண்டு உள்ள தள்ளிட்டா நம்ம அரசியல் வாழ்க்கை போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. எதுலேயும் சிக்காதவங்க எதிர்த்து பேசுகிறாங்க. எடப்பாடி முழிக்கிறாரு. ஆக மொத்தம் எடப்பாடி பிஜேபி கிட்ட நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாரு. அதிமுகவும் பிஜேபியும் இணைஞ்சு ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை சந்திக்க போனாங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய ஒரு தோல்வி தான் ஏற்படும். ஏன்னா இணைய மாட்டாங்க, ரெண்டு பேருமே இணைய மாட்டாங்க. இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. சீட்டு வாங்கினவன் நல்லா சந்தோஷமா இருப்பான், சீட்டு கொடுக்காதவங்க வந்து ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க, எதிராக வேலை செய்வாங்க. இதெல்லாம் அரசியலில் நடக்கிறது தானே. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதே ஒரு பொருந்தா கூட்டணின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக அதை பேசிக்கிட்டே வர்றோம். அந்த கூட்டணி என் என்னைக்கு முறிய போகுது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.